ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இந்த வண்டலூர் ஜூவோட செகண்ட் பார்ட்டுக்கு வந்துட்டோம். நான் சொன்ன இந்த செகண்ட் பார்ட்டில் இதை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகும்போது ஒரு மலை ஒன்று வந்ததுங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு காடுன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே அதில் இந்த ஜூன்றதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்படி தான் நினைக்கிறேன். இந்த மலை இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அதாவது வந்து இது ஒரு சென்னைக்குள்ளே தான் இருக்கான்றது ஒரு டவுட்டு மாதிரியே இருக்குங்க. நான் ஏதோ நம்ம ஒரு ஊருக்கு வந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் அது. பாருங்கள், இந்த மலை மேலே பாருங்கள், அந்த நிழல் பாருங்கள், அது அப்படியே வந்து இறங்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே பாருங்கள், அந்த மலை மேலே பாருங்கள், அந்த நிழலை பாருங்கள், அப்படியே பாருங்கள் எப்படி இறங்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டு மாடு இருக்கிற இடங்க இது. ஆமாம், அந்த மலை மேலே பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், இந்த மலை மேலே நிழல் பார்த்தீங்களா எப்படி இறங்குதுன்னு. காட்டு மாடுங்க இது பாருங்கள். இந்த பாகுபலி படத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் காலை மாட்டை அடக்கிற மாதிரி அந்த மாடுங்க இது. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இடமே வந்து நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஏதாவது டென்ஷன் கின்ஷன் இருந்தால் இதுக்குள்ளே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோன்னா நல்லா ரிலாக்ஸ் ஆகலாங்க. அந்த மாதிரி இந்த இடம் நல்லா இருக்குது பாருங்கள். சொன்ன பார்த்தீங்களா காட்டு மாடு இது எங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே மேலே சிங்கம் இருக்குது, பெங்கால் புலி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். க்ரௌடு பாருங்களேன், க்ரௌடு எவ்வளோ க்ரௌடாக இருக்குதுங்க. இந்த காணும் பொங்கல்ன்றதுனால எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க போல இருக்குது. ஆனால் நல்லா இருக்குதுங்க, நல்லா என்ஜாய்மெண்ட்டு தாங்க. ஆனால் இது ஆமாம், இந்த இடத்துலையே வந்து உட்காஞ்சி ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது எல்லாம் அருமையாக இருக்குது. இது வந்து காட்டு மானுங்க. இதெல்லாம் காட்டு மானுன்னு சொல்லுவாங்க, அந்த மானுங்க இது. இதுக்கு மேலே தான் சிங்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறி போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பப்ளிக்கையும் காட்டிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறி போயிட்டுருந்தோங்க. இந்த ரைட் சைடில் இருக்கிறது தாங்க சிங்கம் இருக்கிற இடம். அங்கே போய் பார்த்தோங்க. ஆனால் சிங்கத்தையே பார்க்கவே முடியலங்க நம்மளால். காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா நான் அப்படியே பாருங்கள்.
Royal
இது வந்து டைகருங்க, பெங்கால் டைகர், அதோட இடங்க இது. எல்லாமே மதிய டைம்ன்றதுனால எல்லாம் தூங்குது போல் இருக்குங்க நல்லா. அந்த சிங்கத்தை பார்க்குற இடத்த தாங்க சுத்தமாக நம்மளால் பார்க்கவே முடியலங்க. அது எல்லாமே தூங்குதுங்க. சிங்கமும் சரி, இந்த பெங்கால் டைகரும் சரி, எல்லாமே நல்லா தூங்கிட்டு இருக்குதுங்க. நம்மளால் நம்ம என்ன நிறைய பப்ளிக் கத்திகிட்டு இருக்கிறாங்க. இதை பாருங்கள், அது மேலே தூங்குது பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாமே வந்து கத்தி கத்தி கூப்பிட்டாங்க, வரல. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், மானு பாருங்கள். மானுங்க தாங்க நம்ம கிட்ட கிட்டேயேங்க நல்லா வருதுங்க. அந்த மானுங்கெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே வருவ நல்லா தொட்டுக்கிட்டு பேசி நல்லா பக்கத்துலேயே எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குதுங்க. வருதுங்க மான் எல்லாமே பக்கத்துலேயே வருதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது காடுன்றதுனால இந்த மானுங்களெல்லாம் வந்து நல்லா வெளியிலே விட்டுருக்காங்க. இதை பாருங்கள், எவ்வளோ பப்ளிக் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் கூட்டமாக போகிறாங்க பாருங்கள். இந்த சைடெல்லாம் வந்து இந்த கரடிங்க, மற்ற கரடிங்க அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், கரடி பார்த்தீங்களா? அது மேலே ஏறுது பாருங்கள், மரத்து மேலே. இது ரொம்ப லாங்கில் இருந்ததுங்க. நம்ம ஜூம் பண்ணி தான் இதை வீடியோவே எடுத்தோம். அது பாருங்கள், இங்கே ஒரு கரடி போகுது பார்த்தீங்களா? அதுவும் வரும் பாருங்கள், அப்படியே பாருங்கள். அதுவும் வந்து மரத்து மேலே ஏறும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து ரொம்ப க்ளோஸாக நம்மளால் எடுக்க முடியலங்க. ஏன்னா வந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குன்றதுனால ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி தாங்க எடுக்கிறோம். அது பாருங்கள், அதுவும் வந்துச்சு பாருங்கள். இதை பாருங்கள், அதுவும் வந்து மேலே ஏறுது பாருங்கள், மரத்து மேலே ஏறுது பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது? அது பாருங்கள், ஏறுது பாருங்கள். ரெண்டுமே சண்டை போட்டுக்குதுங்க. அதை கீழே தள்ளி விட பார்க்குது பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. நம்ம இதை நேர்லெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. ஏன்னா வந்து நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுங்க. இது வந்து குள்ளநரிங்க. அது இந்த குழந்தைங்கள்லாம் டிவியில் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாதுன்னு. அதுதாங்க இது. இதை எல்லாருமே ஒரு வழியாக அப்படி இப்படி கத்தி கத்தி இதை பாருங்கள், அதை முழுக்க வச்சிட்டாங்க. முழிஞ்சிச்சு, முழிஞ்சி எல்லாருமே பார்க்குது பாருங்கள். தூங்கிட்டு இருந்ததுங்க. அதுவும் எழுந்து எல்லாரையும் பார்க்குது. அடுத்தது புலிங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்த்தீங்களா புலியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒன்று தாங்க ஓரளவுக்கு நல்லா கிளியராக எடுக்க முடிஞ்சது. அடிக்கடி நம்ம பக்கத்து பக்கத்தில் வந்து போயிட்டுருக்குங்க. நல்லா புலி நல்லா எடுக்க முடிஞ்சதுங்க. இது ஒன்று மட்டும். இதுவும் எடுக்க முடிஞ்சது. அடுத்தது வந்து சிறுத்தைங்க. ஒரு சிறுத்தையும் வந்து நல்ல வீடியோ எடுக்க முடிஞ்சதுங்க. நல்லா கவர் பண்ணி கிட்ட கவர் பண்ணி எடுக்க முடிஞ்சதுங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ கிட்ட வருது பாருங்கள். இது கிட்ட வரும்போது வேறு எல்லாம் வேறு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்க முன்னாடி அதை நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி நின்று எடுக்க முடியல, கூட்டம் வேறு.
பொங்கல் டைமுன்றதுனால எல்லாருமே வந்து விசிட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் எல்லாருமே பார்க்கணும், விரும்பணும், வீடியோ எடுக்கணும்னு விரும்புகிறாங்க. அதனால் கொஞ்சம் கிளியராக எடுக்க முடியலங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குதுங்களா பார்க்கறதுக்கு? ஆனால் நல்லா இருக்குது. இதுவே நம்ம அது ரொம்ப கிட்ட போய் நிற்க முடியுமா நம்மளால்? முடியவே முடியாதுங்க. அருமையாக இருக்குங்க நல்லா பார்க்குறதுக்கு. பாருங்கள், நல்லா பாருங்கள், நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வந்து போகுது பாருங்கள். அதுக்கு பசிக்குதா என்னன்னு தெரில. நல்லா வந்து சுற்றி இங்கே தான் பக்கத்து பக்கத்துலேயே தாங்க நல்லா சுற்றிட்டு போகுது. அண்ணா அப்படியே பாருங்கள். பார்த்துட்டிங்களா? அடுத்தது வந்து நம்ம அடுத்த பக்கம் போகலாங்க. இந்த சைடு வெள்ளை கலர் புலிங்க இது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே தாங்க, அந்த கூண்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இது இருக்குது. வெள்ளை கலர் புலிங்க அது. அதுவும் வந்து எல்லாம் வந்து இந்த மதிய டைமுங்க அது. ஒரு நாங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது ஒரு 2 மணி இருக்குங்க. எல்லாமே டயர்டில் இருந்ததுங்க. அதை பாருங்கள், இங்கேயும் ஒரு சிறுத்தை வந்து மேலே தூங்கின்னு இருக்கு பாருங்கள். இதை பார்த்தீங்களா, வால் தெரியுது பாருங்கள். கீழே தான் ஒரே ஒரு சிறுத்தை சுற்றிட்டு இருந்ததுங்க. இதை பாருங்கள், இந்த சிறுத்தை தாங்க இது ஒன்று தான் இங்கே சுற்றிட்டு இருந்ததுங்க. இதுவும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க இது. ஏன்னா வந்து அதனால் ஸ்பீடாக நடக்க முடியல. பாருங்களேன், நீங்கள் அது எழுந்து நடக்கும்போது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ வெயிட்டு போட்ட மாதிரி இருக்கும் பாருங்கள். அது பாருங்கள், தெரியுதுங்களா? ஆமாங்க, இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன் இது. அதால் மெதுவாக தாங்க நகர்ந்து போக முடியுது, ஸ்பீடாக நகர்ந்து போக முடியல. பார்த்தீங்களா? இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, புலி பசித்தாலும் புல்லை திங்காதுன்னு. இப்போ அதுக்கிற பசிக்கு புல்லு தாங்க சாப்பிடுது. நாங்கள் அதை தான் பார்த்துட்டு அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோங்க. பாருங்கள், அப்படியே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து ஐனாங்க. இது இந்த படத்துலலாம், லியோ படத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, அதுங்க இது ஐனா. பசங்க எல்லாருமே அதை சுப்பிரமணி சுப்பிரமணின்னு கூப்பிட்டுன்னு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு எதுவுமே சட்டை பண்ணலாங்க. அது கொஞ்சம் கூட சட்டை பண்ணல, அது பாடு சுற்றின்னு இருக்குதுங்க. ஐனா ஐனா அது பேர். ஆப்ரிக்கன் ஐனான்னு நினைக்கிறாங்க அது. இந்த பாருங்கள், உட்காந்துருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், உட்காந்துருக்கு பாருங்கள்.
இதை பாருங்கள், இங்கே ஒன்று வந்துருக்குது பாருங்கள். ஆமாம் ஆமாம், இதுவும் அதுதாங்க. இதுக்கு அடுத்தது இன்னொன்று பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து ஓநாய்ங்க. இதெல்லாம் பக்கத்துலேயே ஒன்று ஒன்று இருக்குது, அதெல்லாம் ஓநாய். அது இது வந்து கேன்டீனுங்க, உள்ளே சாப்பிட்ற இடம். எல்லாருக்குமே வந்து உள்ளே சுற்றிட்டு வரவங்க டீ, காஃபி, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி சாப்பிட்ற இடம். இதை பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, புல்லு திங்காதுன்னு சொன்னால் அது பாருங்கள், அது புல்லு தாங்க நான் கடித்து கடித்து சாப்பிடுது சிறுத்தை. அதை பாருங்கள், பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்தது இதை பார்த்துட்டு நம்ம அடுத்தது போனது வந்து கொக்குங்க. கொக்குங்க இதெல்லாமே வந்து கொக்குங்க. இது நல்லா நிறைய வெரைட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேங்க இந்த கொக்குங்கெல்லாம். அந்த பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிங்க இருக்குது பாருங்கள். இந்த சைடு இருக்குது. அதுவும் வந்து ஒவ்வொரு கலர் கலராக இருக்குது. ஒயிட் இருக்குது, கொஞ்சம் சாம்பல் கலரில் இருக்குது, பின்னாடி பிளாக் கலர் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலருங்க இருக்குங்க. இதை பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? எல்லாமே கொக்கு தாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா எல்லாருமே எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாங்க. அதில் சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியாலாம் பார்க்கலாங்க. Okay, thank you, bye bye.